ಅಂದಂಗ ಸೂರ್ಯ ನನಗೆ ಯಾವ ಪಟ ಓದ್ಕೊಂಡು ಬಾ ಅಂದ ಯಾವುದು ನೆನಪಾಗಲ್ದಲ್ಲ ಸೋಮುಗ ಒಂದನೇ ಪಟ ಎರಡನೇ ಪಟ ರಾಜುಗ ಮೂರನೇ ಪಟ ನಾಲ್ಕನೇ ಪಟ ನೆಕ್ಸ್ಟ್ ನಾನು ನಿಂತಿನಲ್ಲ ನನಗೆ ಐದನೇ ಪಟ ಆರನೇ ಪಟ ಹೇಳಲ್ಲ ಹೌದಾಳೆ ಐದನೇ ಪಟ ಆರನೇ ಪಟ ಆ ನನಗೆ ಐದನೇ ಪಟ ಆರನೇ ಪಟ ನೆನಪಾ ತಾಳೆ ಈಗ ಓದ್ಕೊಂತೀನಿ ಯಾಕಂದ್ರೆ ಮೊದಲು ಹುಡುಗ್ಯಾರ ಮುಂದೆ ಚಾಲೆಂಜ್ ಮಾಡಿಬಿಟ್ಟೇವಿ ಹುಡುಗರು ಫಸ್ಟ್ ಬರ್ತೇವೆ ಅಂತೇಳಿ ಮತ್ತೆ ಅಸಹ್ಯ ಯಾವಾರ್ದಪ್ಪ ಓದ್ಕೊಂತೀನಿ ಈಗ ಓದ್ಕೊಂತೀನಿ ಹ್ಞೂ ಇದೆಲ್ಲ ಐದನೇ ಪಾಠ ಆರನೇ ಪಾಠ ಹೌದು ಇದೆ ಏನು ಪಾವು ಒಂದು ತಿಳಿವಲ್ವ ಹೊಳಿವಲ್ವು ಏ ವಿಜು ಊಟ ಮಾಡಬ ಎಲ್ಲ ಹುಡುಗ ಹ್ಞೂ ಅನ್ವಲ್ದ ಹಾನುವಲ್ವ ಅನ್ವಲ್ದಲ್ಲ ಇಲ್ಲ ಇತ್ತಲ್ಲ ಆಗಲೇ ಹೊಟ್ಟೆ ಸತಿ ಊಟ ಕೊಡಮಾ ಹೊಟ್ಟೆ ಸತಿ ಊಟ ಕೊಡಮಾ ಅಂತ ಗಂಟೆ ಬಿದ್ದಿತ್ತು ಅವಸ್ರದ ನಾನು ಅಡಿಗೆ ಮಾಡೀನಿ ಊಟಕ್ಕೆ ಕರೆದ್ರೆ ಬರವಲ್ಲದಲ್ಲ ಎಲ್ಲಿ ಹೋತಂತೆ ಆಟ ಆಡಕ್ಕೆ ಹೋತಲ್ಲ ಮತ್ತೆ ಒಟ್ಟು ಆಟಕ್ಕೆ ಬಿತ್ತಂದ್ರೆ ಹುಡುಗ ಊಟನ ಮರಿತೇತಿ ನಡಿ ಹೂವಾ ಇದೇನಪ್ಪ ಇದು ಇವತ್ತೇನಾರ ಸೂರ್ಯ ಪಶ್ಚಿಮ ದಿಕ್ಕಿಗೆ ಏನಾರ ಹುಟ್ಟೆ ನಾನು ಹೂವ ನನ್ನ ಮಗ ವಿಜು ಅಬಾ ಬಾ ಪರೀಕ್ಷೆ ಕಂತೆ ಓದ್ಕೊಂತ ಕುಂತಾನೆ ನನಗ ನಂಬಕಲ್ ಅಲ್ಪ ನನ್ ಕನ್ ನಂಬಲ್ ಇದ ಅಲಾ ದಿನ ಓದ್ಕೊರ ಮಗನ ಓದ್ಕೊರ ಮಗನ ಓದ್ಕೊರ ಮಗನ ಗಂಟೆ ಬಿದ್ರುನು ಬುಕ್ ಹಿಡಿತಿದ್ದ ಇವತ್ತ ತಾನೆ ತಾನು ಅದು ಓದ್ಕೊಂತ ಮಗಲಾಗೈತಿ ಊಟಕ್ಕೆ ಕರೆದ್ರುನು ಹೂ ಅನ್ಲಿಲ್ಲ ಅಷ್ಟು ಮಗಲಾಗೈತಿ ಓದ್ಕೊಳದ್ರ ಹಾಗೆ தூர் நோடக்கு ஆகத்தி வட் எத்த நன் மக ஷானே ஆட்ரு சாக்குவா தனக்கு தானே பூத்தி வந்தி தனக்கு தானே குந்தக்கண்டு ஓத்கொள்ளி சா சந்தை எக்ஸாம் பர் பாஸ் சாக்கு ஓத்கொள்ளி ஓத்கொள்ளி அதுக்கு டிஸ்டர்பா மாங்கில்ல தானாகல பரவந்தக்க ஓத்கண்டு பூர் முக பரவால்தக்க அவங்க ஊட்டி கொடுத்துனி வா நன்கெஷ் ஷாகத்தி அவரப்பா வரலி அவரப்பா வந்தமே ஸ்வீட்ட தர்த்தனி ಇಲ್ಲ ವಿಜು ಇದೆ ಸರ್ ರಾಜುಗ ಮುರುಣಾಕೇಳಿ ವಿಜುಗೆ ಐದು ನಂದು ಏಳು ಗಂಟೆ ಏನಪ್ಪ ನನಪ ಓದ್ಕೊಳ್ತೀನಿ ಎಲ್ಲ ಓದ್ಕೊಳ್ತೀನಿ ಬಿಡಂಗಿಲ್ಲ ನಾನು ಚಾಲೆಂಜ್ ಗೆದ್ದಾಗೆಲ್ತೀನಿ ಇದೇನೇವ್ ಬುಕ್ ನೋಡಕ್ಕೆ ನಿದ್ದೆ ಬರಕತ್ತಲ್ಲ ನನಗೆ ಟೈಮ್ ಆಗೈತಿ ಈಗ ಆಗೈತಿ ಇನ್ನು ನಾವು ಮಕ್ಕಳು ಹತ್ತು ಗಂಟೆ ಅಂದರೆ ಹತ್ತು ಗಂಟೆ ಮಕ್ಕಳ್ತೀವಿ ಅಂದರೆ ಒಂಬತ್ತುವರೆಗೆ ಊಟ ಮಾಡ್ತೀನಿ ನಾನು மத்தையில ஊர்க்கொள்ளி எடு தாசு ஊர்க்கொண்டேன் அவங்க எட் பாட்டில் பட்டாபட்ட முகித்தவா நிதி பரோத்தி நம்ம அம்மா இன்னும் அடிகை மாவோ நிதிக்கீவா ம் நம்ம ஏனா அடிகை மழையா பண்டே சாமான் கிடைக்க ஓ எங்கே நான் தடி உம் அது ஒன்னு தாசு நிதி ரெஸ்ட் மாஷ் இக்கேனே அவங்க மட்டு ஓர்க்கொத்தக்கோதே நேட பாட்டேடா ஓர் கொ சூரியங்க நன்க ஒன்னே பட்ட எடநே பட்ட கொட்டான கெட்ட ஈஸி அதுவோ எடுப்பா பட்டா பட்ட பட்டா பட்டா ஓத்கொம்பிடு தான் ஆக் எல்லிட்டே எல்லா பழ புக்க முட்டில நெனப்பில் நடி எல்லி அந்தங்க நான் சலிபாக எல்லாம் எல்லாம் நோடனிவா எல்லா சோமுவாரவா எல்லி இவா இங்கே எம் ஏக்காக்கா அந்த லக்ன கேக்கிற வரலு ஏனா யாரே ஆ இவ் தயவா யாரவ் முலிமனியர் அதரேக்கி கேசரின பயவாக்க ஏன்தல்ல அச்சு மகளது ஓ அவர்தபே சன்னவன் மகள ஆஹ் சந்தவ தன் மகளது மதவிகாடு சீரனு கொட்டாள அதுக்க மத்த நாளே ஹுன்து ஹூன் ரெடி ஆக்கேனி கரே உகன்தூத்தூ தூ தூ முதிக் பந்தல் நான் மதல ஓத்கோம் அல்லவா மத்த நிலக சீரை கொட்டார்த்தோர்ஸ் நோடு அது அபே அது அது கொட்டேன் கட்ஸ் கொட்டேனி யா ஆகலே கொட்டியா ஹம் அது சீரி மத நின்ங்க ஹூச்சித்தா அது அது கொட்டேனி இன்னும் சந்தித்தா நோடுவாங்க ஷொலோதா கொட்டார் நினைக்கூனே எல்லாரும் சோலோதாக கொட்டாரல்ல நோடுவா நான் சொல் சுமாரி கொட்டார் நோடு எஸ்டார்த்தேன் நானும் இவ்ரேனிவ் மாத கட்டுக்கொந்த குத்துறல கத்தி கட்கோத்த நன் ஓத்கொட் எடுத்து பாட்ட ஓத எடு பாட்ட வைஸ் கொட்ட நான் சூரிய அடிகேன்மே நான் அபே இஷா ரொட்டி நோடு ஐத்தேன்ட்டேனி வாசனி படத்து நோட நமக்கு நன்கனி சிக்கன் சார் சம்பந்த பந்தாக்கு சுமே அது கொட்டாரணா அந்த கேட்குமே ஏன்த்த இவ்வா அங்க பட நித்தியல்ல ஏன்த்த ஆஹ் ஈக மாடக்கித்தி நன்குஷா ரொட்டி மிக்கன் சாரா ரொட்டி இல்லே உண்டு ஹோட்வா டே மத்தியாக்கு மணிக்கு கொட்ட கழ்த்தி அளித்த ஆர் பத்க இல்ல சுடு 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 ரொட்டி தகுதி கொடுபட சுடு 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 சுடுக்கன் சோ பீஸ் ஹாக்கி கொட்டபுடா ஜடத்தா ஜடது மணிஹோகி கப் கடது மக்க ஓத்கொட் நம்ம மாத்கத்தி ஆமே மாதா மொதல்ல சரி ரிஹா ஹாக்கலானே ஓர்க்கொந்தான ஓர்க்கொத்தானோதி கொடலேனா வந்து பேண்ட் புக் இட் கையா வந்து ஆகானே நீ ஓர்க்கொண்டே நோட் தகர்க்கொள்ளுது ஏனாட்டொட் அங்க ப்ரிலியன் ஸ்டூடெண்ட் மாதங்க முஞ்சலின் சஞ்சித்த ஓர்க்கொத்திர் தவ ஹுடுங்குட் எதே தக